அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இந்த கேக்கை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு கேஸை லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுகர் நல்லா கேரமலைஸ் ஆகணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகுற வரை நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போது சுகர் நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு. அதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருச்சு. இந்த டைமில் கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு ஃப்ரூட் ஜாம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைய வச்சிடலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு ஆல்கஹால், ஆரஞ்சு ஜூஸ் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். அரை கப் அளவுக்கு பேரிச்சம்பழம், கால் கப் கருப்பு திராட்சை, கால் கப் கோல்டன் திராட்சை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். அரை கப் செர்ரி பழம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சுகர் சிரப்லேயே இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே யம்மியாக இருக்குது இந்த கேக்கு. இப்போது இது எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இந்த ஃப்ரூட்ஸ் கூட ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பட்டரையும் இந்த ஃப்ரூட் மிக்சரோடு சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக இந்த ஃப்ரூட் மிக்சரை இதை ஆற வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் பவுடர், ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போது அரை கப் அளவுக்கு சுகரில் பாதி சேர்த்து ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் பேலன்ஸ் இருக்க ஹாஃப் கப் அளவுக்கு சுகரை சேர்த்து நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஸ்டிஃப் பீக்ஸ் வரலைனாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போது ஒரு சல்லடையில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுக்கிறதால கேக்கில் கட்டி சீக்கிரமாக விழாது. இப்போது இதை கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பேட்டரும் அந்த எக்கும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. திரும்ப ஒரு ஜல்லடையில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கோம். இப்போது இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட விஸ்கு இருந்தால் அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். நான் பீட்டர் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன் ஸ்பீட் அளவில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேக்கோட பேட்டர் ரொம்பவே சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சி. நம்ம பவுட்ராக்கி வச்சுருந்த பட்டை, ஏலக்காய், சீனி எல்லாம் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஜிஞ்சர் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட் மிக்சரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கேக் மஸ்ட் மஸ்ட் ட்ரை ரெசிபினே சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் வீட்டில். இப்போது ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட கால் கப் அளவுக்கு முந்திரி, கால் கப் பாதாம் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சோக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உடனே சேர்த்து பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த கேக் டின்னில் பேக் பண்ண போகிறீங்களோ அதில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிமூவ் ஆகிடும். மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். இது கூடவே பிளாக் ரைசின்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் மேலே போட விருப்பமாக இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். செர்ரி கொஞ்சமாக வச்சுருக்கேன். அது கூடவே முந்திரி சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஓடிஜியை பத்து நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பேக் ஆகி வரப்போவே அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக பர்ஃபெக்டாக கேக் பேக் ஆகியிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ப்ளம் கேக் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் சேர்த்துருக்க சின்னமன், ட்ரை ஜிஞ்சர் பவுடர் எல்லாமே அந்த கேக்குக்கு ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இப்போ கேக்கை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேப்ஸில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மாய்ஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குன்ட்டு. பர்ஃபெக்டான ப்ளம் கேக் ரெடி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.